இங்க வந்தது அதுவும் திருதம் அந்த மூன்று இடத்துக்கு போறாங்க.
அப்படி வர அப்படி சரி மாடனுக்கு வந்த
ஹலோ, ரெண்டு சுடலையை தாண்டி வரணும், மெயின் ரோட்டுக்கு வரணும்.
ஏறி இங்கால மோட்டர் சைக்கிள் என்ன மோட்டர் சைக்கிள்
வல பக்கம் திருப்போணும், அந்த மற்ற யாழ்ப்பாணம் போற பக்கமா திருப்போணுமா?
என்ன
அந்த ஜூஸ் விற்கிற கடையில கேளுங்க, இப்ப அதோட இருக்கிற சுடலை
இது இது என்ன லட்கோ போட்டு
பிரதேச சபை சில செயலாளர் தான் நான் இப்ப காய்ச்சி கொண்டிருக்கிறேன். பிரதேச சபை தான் வீடியோ எடுக்கணும்.
இதால முட்டு
நம்பர் அந்த அந்த கிருவா தலைவராக இருக்க சுடல தெரியாத வந்து இங்கால வாங்க அந்த வளைவுல இருக்கு. அஞ்சால பக்கம் வர ரோடு இருக்குல்ல, மெயின் ரோடு, அது மெயின் ரோடு. மெயின் ரோட்ல இருக்கிற ஒரு semmani வளைவுல இருந்து ஒரு
ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்ன எடுத்த இந்த ஆதி இதுல வந்து இப்ப
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறுல தான் செம்மணி.
வீட்டுக்கு பக்கத்துல
இந்த முழு உடலா இல்ல சுகாஷ், இது முழு உடலா இல்ல, நீங்க உடைச்சு உடைச்சு தான் போட்டுருக்கான்.
இது ஏதோ கடும் முக்கியமான
அப்படி பார்ப்பாங்க. கை கையட்டையும் வந்து போய் சொல்ல பாக்குறாங்க. வீடு எடுக்கலாமா?
காலையில இருந்தா இருக்கலாம்.
கால் இல்லப்பா, இந்த
இந்த இந்த இந்த ஓ ஓ ஓ ஓ
இதெல்லாம் இருக்கு. என்னோட ஒரு ஃபிளாட்.
வீர வச்சுதான்
அவர் வந்து அந்த அறுநூறு விஷயத்தை சொல்ல அவர் அதுல வந்து சொன்ன என்னன்னா வந்து இப்ப என்ன பாதுகாப்புன்னு சொன்ன ஆட்கள் வந்து பாதுகாப்பு இல்லைன்னு அடிக்கிறது தான் இந்த கோவம். சொன்ன இடத்துல வந்து அந்த அறுநூறை வந்து அவர் கண்டுபிடிக்க முடியாத இடத்த அவர் வந்து சொல்லியிருக்கிறார் வந்து அந்த உருவமாக எடுக்க இயலாத வகையில வந்து அவங்க கணிசமான வேலையை செய்தார்.
ஆ ரைட் ரைட் வெட்டி வெட்டியும் போட்டுருந்தாங்க.
என்ன அடிப்படையில் சொன்னதுன்னு தெரியல. அவர் அடிச்சு சொல்றாரு அறுநூறு அறுநூறுக்கு மேல வந்து லட்சம்.
செய்யறது சம்மந்தப்படையில முழு இல்ல அவங்களுக்கு அந்த பிளான் பண்ணி செய்யறது
மற்றது எனக்கு நல்லதாவான் வந்து விதவிதமாக வந்து இங்கே ஆக்களை இதாலும் போக விடாம விதவிதமாக வந்து எஸ்கவேட்டர் எல்லாம் போட்டு உள்ள எல்லாம் சொல்றாங்கன்ற இது பரவலாக வந்து பரவலாக.
செய்திகள் பெருசாகும் பெருசாகும்.
ஆனா இது ஒரு கேம்பாக அந்த காலத்துல இருந்து இருக்கிறதா இருந்தால் ஆ குறைஞ்ச வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆகணும். வெளியன்னு சொல்லி வந்து இது கழிச்சு
அதாவது சுடலையில புதைக்கிறேன்டா அது குறைஞ்சது ஒரு ஆறு அடி ஆழத்துக்கு பிறகுதான் புதைக்கப்படும்.
புதைக்கணும். அது சரி.
பொதுவான வளம் இது அவசர அவசரமா திடுதிப்பட்டு செய்யப்படும்.
இன்னும் சில இடங்கள்ல வந்து அதை ஒரிஜினலா வந்து காட்ட இடத்துல இருந்து எடுத்து வேற புது இடங்களும் செய்யும். ஒரிஜினலா காட்ட இடங்களிலிருந்து எடுத்த இதுக்கு வந்து கொண்டு வந்த மண் போட்டவர் வந்து வேற வேற மண் போட்ட அளவு வந்து சொல்றாங்க. அது உடைஞ்ச நிலையை வந்து அந்த முறைப்பாடு
ஒரு பாதுகாப்பு இது வரைக்கும்
இப்ப எந்த கருத்து வந்து நீங்கள் அந்த நிர்வாகத்தில் இருக்கிறபடியா நீங்கள் வந்து போலீஸில் போய் வந்து ஒரு முறைப்பாடு செய்யுங்க,
இதெல்லாம் பிரதேச சபையிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம்.
அது பரவாயில்லை.
இல்ல பிரதேச சபையும் வந்தோடனே அரசுக்கெல்லாம் வரும்.
உங்களுக்கு அதை செய்யலாம். நீங்கள் நீங்கள் போய் அதை கட்டாயம் செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கும் வந்து அந்த அறிவு இருக்கு, உங்களுக்கும் தெரிய வந்திருக்கு. நீங்கள் அதை செய்யலாம். பிரதேச தங்கட பாட்டில் வந்து செய்யட்டும். இது தாமதிக்க கூடாது.
இவரும் செய்தால் முறைப்பாட்டாளர்களை இவரும் வருவார். இதுல வந்து ஒரு முறைப்பாட்டாளர் அரசு இயந்திரத்தோட சேர்ந்து செயற்பட்டா வழக்கே இல்லாமல் பண்ணி விட்டுருவோம். நம்பகமான விலகுவாத ஆட்கள் வரவர். எனக்கு கிடைச்ச ஒரு தகவலின்படி ஆரம்பத்துல இந்த புதகுழி மிச்சங்கள் விஷயத்தை தூண்டினாக்கள் தெரியப்படுத்த பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் சொல்லி இருக்கிறோம், அது வந்து பார்க்காமலே அது மனுஷ எலும்பில்ல மாட்டு எலும்பு நீங்கள் வேலையை செய்யும். அது இந்த பின்னணி தெரிய தானே வேணும்.
ஓ சுடலையில கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்கு முன்பதாக நல்லூர் பிரதேச சபை இந்த சுடலைக்குள்ளே ஒரு தகன மேடை ஒன்றை செய்வதற்கு ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று கொடுத்திருந்த இடத்துல வந்து அந்த வேலை அத்திவார வேலைகளை ஆரம்பிக்கப்பட்டிருந்த சூழலில் கிண்டின பொழுது வந்து இங்கே எலும்பு கூடுகள் வந்து கண்டறியப்பட்டன. அந்த வகையில வந்து அதை பார்க்கறதுக்கு வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு இன்றைக்கு வந்திருந்தோம். எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இதுவரைக்கும் போலீஸுக்கோ வேற எந்த ஒரு தரப்புக்கும் உத்தியோகபூர்வமாக வந்து ஒரு முறைப்பாடு பிரதேச சபையாலேயோ அந்த வேலைகளை முன்னெடுத்த தரப்பாலேயோ வந்து செய்யவில்லை என்று நாங்கள் அறிகிறோம். அந்த வகையில வந்து இந்த சுடலைக்குரிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய திரு கிருபா அவர்கள் எங்களுடைய உறுப்பினர், அஹ், அவரிடம் வந்து அவர் அவர் நிர்வாகத்தில் இருக்கிற இடத்துல வந்து இந்த அஹ், எலும்புக்கூடுகள் அஹ், கண்டுபிடிக்கப்பட்ட உடனேயே வந்து அவருக்கும் அந்த தகவல் போயிருக்கிற சூழலில் வந்து நாங்கள் அஹ், அவருக்கு அஹ், போலீசிடம் இந்த முறைப்பாடுகளை வந்து உடனடியாக செய்ய சொல்லி நாங்கள் அஹ், கேட்டிருக்கின்றோம். அஹ், இன்றைக்கு அஹ், இந்த செம்மணி பிரதேசம் வந்து அஹ், எல்லோருக்கும் தெரியும். அஹ், கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட அஹ், தமிழ் அஹ், பொதுமக்கள் வந்து திட்டமிட்டு வந்து அஹ், படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசம். அஹ், அந்த வகையிலே வந்து அஹ், அஹ், திரு அஹ், கிருஷாந்தி அவர்களுடைய அஹ், கொலை வழக்கிலே குற்றவாளியாக அஹ், தீர்ப்பு வழங்கப்பட்ட நபர், அஹ், அவருடைய அவர் குற்றவாளியாக வந்து அஹ், நீதிமன்றம் அஹ், அறிமுகப்படுத்த அஹ், அவர் அஹ், செய்த அஹ், ஒரு அஹ், பேச்சிலே அஹ், இந்த விடயங்கள் அஹ், இந்த அஹ், இந்த செம்மணி அஹ், புதைக்குழிகள் வந்து அஹ், அஹ், அம்பலப்படுத்தப்பட்டது. அந்த அடிப்படையில வந்து கிட்டத்தட்ட அஹ், பத்து அஹ், ஸ்தானங்கள் அஹ், அவர் அறிமுகப்படுத்தியும் அஹ், ரெண்டு அஹ், ரெண்டு இடங்களில் மட்டும்தான் அஹ், எலும்புக்கூடுகள் தேடப்பட்டன. மற்ற இடங்கள்ல இருந்து அஹ், கணிசமான மாற்றங்களை அஹ், செய்திருக்கிறதாக சந்தேகங்கள் இருக்கின்ற ஒரு சூழலிலே தான் அதே அஹ், சுற்றுலா பகுதியிலே இருக்கக்கூடிய அஹ், இந்த அஹ், சுடலையிலே அஹ், இந்த எலு- எலும்புக்கூடுகள் அஹ், இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கின்றன. அஹ், இந்த அஹ், எங்களுக்கு இருக்கக்கூடிய தகவலின்படி வந்து இந்த சுடலை ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் அஹ், இராணுவத்திலே ஒரு முகாமாக அஹ், இருந்தது. அஹ், அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து உத்தியோகபூர்வமாக ஆஹ், ஆஹ், இறந்தவர்கள் ஆஹ், தாக்கப்பட்டிருக்கிறதாக இருந்தால் அது இந்த ஆஹ், இந்த ஆஹ், மணமேடைக்கு அங்கால் பிரதேசத்திலே தான் உத்தியோகபூர்வமாக வந்து தாக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ், ஆஹ், அதே போன்று ஆஹ், ஆஹ், வேறு எந்த ஒரு இடத்திலையும் வந்து ஆஹ், உத்தியோகபூர்வமாக கிட்டத்தட்ட ரெண்- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுல இருந்து இருக்கக்கூடிய ஆவணங்களின் பிரகாரம் வந்து ஆஹ், இந்த சுடலையிலே ஆஹ், எவரும் ஆஹ், உம், காட்டப்பட இல்லை. ஆஹ், ஆகவே இந்த ஆஹ், எலும்புக்கூடுகள் ஆஹ், நிச்சயமாக வந்து முழுமையாக ஆஹ், ஆராயப்பட்டு ஆஹ், இதனுடைய பின்னணி ஆஹ், அறிவது மிக மிக முக்கியம். ஏனென்றால் ஆஹ், செம்மணியின் படுகொலைகள் அம்பலமாக இருக்கின்ற சூழல்ல அது ஒரு ஒரு கட்டத்தை தாண்டி அந்த விசாரணைகள் முடிவடையாத நிலையில தான் இந்த கண்டுபிடிப்பு நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரையில வந்து எங்களுடைய உறுப்பினர் இன்றைக்கு போலீசாரிடம் வந்து உத்தியோகபூர்வமாக இந்த விடயம் சம்பந்தமாக தனக்கு தெரிஞ்ச இல்லாட்டி அவருக்கு கிடைச்ச தகவலின்படியும் அதுக்கு மேலதிகமாக தான் நேரடியாக இந்த இடத்துக்கு வந்து அந்த வேலையில செய்து கொண்டிருந்தவர்களோடு உரையாடின விஷயங்களை வைத்து அவர் அந்த முறைப்பாடை செய்வார். மேலதிகமாக அவர் நிர்வாக உறுப்பினர் என்ற வகையில மற்ற ஏனைய தரப்புகள், பிரதேச சபை, மற்றது அந்த வேலையை செய்த தரப்புகளும் வந்து இந்த முறைப்பாடுகளை செய்வதற்கு அந்தந்த தரப்புகளுக்கு வந்து அவர் அந்த வேண்டுகோளை விடுப்பார் என்ற கருத்தையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து சொல்லக்கூடியதாக இருக்கிறது.
அழுத்தம் கொடுக்கணுமா அரசாங்கத்துக்கு இதை ஆராய்ச்சி செய்ய சொல்லி?
நிச்சயமாக வந்து அந்த அடிப்படையில தான் உண்மையிலே நாங்கள் இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமாக வந்து இந்த முறைப்பாடுகள் நடக்காமல் இருக்கிற வந்து எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஆகவே அது கட்டாயம் நடக்கணும். அந்த அடிப்படையில் தான் நான் குறைஞ்ச வந்து எங்களோட எங்களோட உறுப்பினர் இந்த சுடலில் நிர்வாகத்தில் இருக்கிற இடத்துல வந்து அதை இன்றைக்கே செய்வதற்கு வந்து நாங்கள் கேட்டிருக்கின்றோம். மேலதிகமாக வந்து இந்த விடயம் வந்து பாராளுமன்றத்திலையும் வந்து தேவைப்படுகின்ற இடங்களில் நாங்கள் இதை கொண்டு செல்வதற்கும் வந்து தயாராக இருக்கின்றோம்.
கோர்ட்ஸ் வந்து கையெழுத்த கையெழுத்தப்பட்டிருக்கும் இந்த இடம். ஓ, அப்படித்தானே? ஆனால் இதை வந்து வேறு எப்படி நிப்பாட்டி நிற்கணும்.
பகுதியில் இருக்கிற அரியாலை மக்களுக்கு சொந்தமான அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம். இந்த இந்து மயானமானது புதிய தகன மேடை அமைப்பதற்காக நல்லூர் பிரதேச சபையுடன் செய்து கொள்ளப்பட்ட அஞ்சு மில்லியன் ரூபாய் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இதில் அவர்கள் ஒப்பந்த வேலை செய்வதற்காக பிரதேச சபை எங்களுடைய நிர்வாகத்தினால் அனுமதி அளிக்கப்பட்டு கடிதம் வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் பிரதேச சபை இதை டெண்டர் ஹோல்ட் பண்ணி அதன் அடிப்படையிலே வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நிலைமையிலே அந்த வேலை திட்டத்துக்கான ஆரம்ப அத்திவாரம் போடுகின்ற பணிகளுக்காக இதில் கிடங்குகின்ற போது பல மனித எச்சங்கள் காணப்படுகின்றன. அதுவும் குறிப்பாக தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே அறுநூறுக்கு நானூறுக்கும் அறுநூறுக்கும் மேற்பட்ட அவருடைய இளைஞர் யுவதிகளை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாக இதுடன் தொடர்புடைய குற்றவாளியான சரிவரத்ன ராஜபக்ச என்ற சிப்பாய் வாக்குமூலம் அளித்ததன் பிரகாரம் அவர் கூறிய அந்த தொகையும் விட அதிகமான தொகை இங்கே நடந்திருக்கும் என நாங்கள் சந்தேகிக்கிறோம். ஏன்னா நாங்கள் அரியாலை பகுதியைச் சேர்ந்த மக்கள். அந்த வகையிலே இங்கே காணப்படுகின்ற இத்தனை எலும்புக்கூடுகளும் செம்மணி படுகொலையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என நாங்கள் ஐயப்படுகிறோம். அதன் அடிப்படையிலே பிரதேச சபை எங்களுக்கு அறிவித்திருந்தது. நாளை பிரதேச சபை இதற்கான போலீஸ் முறைப்பாடை கொடுக்க இருக்கின்றார்கள். நானும் இதற்கான முறைப்பாடை போலீசில் வழங்க இருக்கின்றேன். அதன் அடிப்படையில் இதை ஒரு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தி இதற்கான தீர்வை எட்டுவதற்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபடுவோம் என நினைக்கிறேன்.